ஆரம்பிக்கலாங்களா?
Hi hello Behind Talkies Prime நேர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. அதாவது டே நாற்பத்தி ஒம்போதாவது நாளில் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டும் அவன் வாழ்நாளில் மறக்க முடியாத நாளாக வந்து சேதனை வந்து கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாப்புல. காலையிலே எந்திரிச்சோன்னா இன்னைக்கு ப்ரோமோ கொஞ்சம் சீக்கிரமாக வருமோ அப்படின்னு நினச்சேன். முதல் ப்ரோமோ கொஞ்சம் சுமாராக தான் விட்டாங்க. ரெண்டாவது ப்ரோமோல இருந்து மூணாவது ப்ரோமோல, அதுவும் நாலாவது ப்ரோமோலாம் படபடன்னு பட்டாசு மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சீசன்லேயே ரொம்ப உருப்படியான நாள் என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டே நாற்பத்தி ஒன்பது நாளில் யாராலையும் மறக்க முடியாது. அப்படி ஒரு நாளாக வந்து விஜய் சேதுபதி வந்து செதுக்கி வச்சுட்டு போயிட்டாப்புல. ரஜினா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், பாருவா இருக்கட்டும், எஃப்ஜேவா இருக்கட்டும், விக்கல் விக்ரமா இருக்கட்டும், வியானாவா இருக்கட்டும், எல்லாராவா இருக்கட்டும், கண்டிப்பா அவங்க நாலு நாள்ல மறக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டான டிஆர்பி விஜய் டிவி எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான டிஆர்பி இன்னைக்கு வந்து எபிசோட்ல இருந்துச்சு. நான் வழக்கம் போல சொல்லுவேன், அதாவது ஒவ்வொரு ப்ரோமோ பார்த்துட்டு எபிசோடு பார்க்க ஏமாற்றமா தான் இருக்கு. இன்னைக்கான எபிசோட் அந்த மாதிரி இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டே இருந்தேன். அந்த மாதிரி துளி கூட இல்லை. உண்மையிலே இந்த சீசன்ல இன்னைக்கான நாள் எனக்கு ரொம்ப பிடிச்ச நாள், ரொம்ப ஃபேவரட்டான நாள்னே சொல்லுவேன். அதுக்கு காரணம் ஒரே ஒரு நபர் தான், எங்கள் அண்ணன் விஜய் சேதுபதி அண்ணன். அண்ணன் இன்னைக்கு தானே உருப்படியா நீ ஹோஸ்ட் பண்ணியிருக்கின்ற மாதிரி பல பேரோட மைண்ட் வாய்ஸ் சுத்திட்டு இருக்கும். எங்களுக்குலாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. நாளைக்கு இதே ஒரு ஃபயரோட நாளைக்கு கெமியை வந்து எவிக் பண்ண போறேன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அதுதான் கொஞ்சம் மனசு சோகமா இருக்கு. நாங்க வேற ஒரு ஆளை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் கெமியை பண்ணும்போது மனசு கஷ்டமா இருக்கு. அதை பத்தி டீட்டெயிலா நாளைக்கு பேசிடலாம். டே நாற்பத்தி ஒன்பது என்ன நடந்துச்சுன்றதை இன்னைக்கான வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எஸ், சேதண்ணா வந்த உடனே எல்லாரும் பத்தி வணக்கம் சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பயங்கரமான சம்பவம் ஒன்று இருக்கு. அதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை என்ன நடந்துச்சுன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை எபிசோடுக்குள்ள போனோம். வெள்ளிக்கிழமை எபிசோடுக்குள்ள போனா வியாழக்கிழமை நடந்த விஷயமே இன்னும் முடியல. அதனால வந்து வியாழக்கிழமை நைட்டு என்ன நடந்துச்சுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சேதன் ஆரம்பிச்சு விட்டாப்ல. எடுத்த உடனே தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே வந்து பிக் பாஸ் வந்து சாண்ட்ராவும் திவ்யாவும் ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் நீதாம்மா பார்த்துட்டு போகணும், நீங்க பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஜெயிலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரு ரூலை ஒன்று போட்டாப்ல. நாங்க வீட்டு வேலையை ஒழுங்கா பண்ண மாட்டோம், வீட்டு வேலையை பண்ணி முடிச்சாதானே எங்களை ஜெயிலுக்கு அனுப்புவீங்க, அதனால நாங்கள் வீட்டு வேலையை பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் நான் தலைகீழா தான் குதிப்பேன்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒரு ஒரு பக்கம் தலைகீழா குதிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பிரஜினும் விஜய் பாரு வந்து சப்போர்ட் பண்ற தூண் மாதிரி வந்து நின்றுட்டு இருந்தாங்க ரெண்டு பேருக்கும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எடுத்த உடனே ரெண்டு பேரும் ஒரு பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டாங்க. அதாவது பிக் பாஸ்ல இருக்கிற ஆக்டிங் டீமா இருக்கட்டும் சரி, அதாவது தமிழ் சினிமால இருக்கிற ஆக்டிங் டீமே தோத்து போயிடும். அந்த மாதிரி ரெண்டு பேரும் பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் போட்டாங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் படுக்கிறது என்ன, சாயிறது என்ன, கூட்டுறது என்ன, வளர்க்குறது என்ன அப்படின்னு மாதிரி ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக மொத்தம் எல்லா வேலையும் பண்ணிட்டாங்களான்னு பார்த்தா எந்த வேலையும் பண்ணல. அந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் அவங்களோட பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸை இன்னைக்கான எபிசோட்ல ஆரம்பிச்சு வச்சாங்க. பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப கடுப்பா இருந்துச்சு. தேவைனால ரொம்ப கடுப்பாயிட்டாப்ல போல. அதை பார்த்துட்டு அதுதான் இன்னைக்கான எபிசோட அவ்வளோ பிளாஸ்டா இருந்துச்சு. எங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது ஐயோ வேற மாதிரி நான் வேற மாதிரி நான் பயங்கரமான ஒரு சம்பவத்தை ஒன்று பண்ணிட்டேனா அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாயிருச்சுல. அதனால வந்து திவ்யாவுக்கு தலைவலி வந்துருச்சா. அதாவது எனக்கு தலைவலி வந்துருச்சு, ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிற பிரிட்ஜுக்குள்ள போயிட்டு ரெண்டு பால் பாக்கெட் எடுத்து ஒரு கப்பு டீ போட போறேன் அப்படிங்கிற மாதிரி வேகமா போனாங்க. அங்கிருந்து எஃப்ஜே கேப்டன் தலை, அதாவது நீங்க எப்படி என் பாலை யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது பிக் பாஸ் வீட்டுல இருக்கிற பாலை எப்படி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே கோவப்பட்டு ரெண்டு பால் பாக்கெட்டை வந்து திருடிட்டு ரம்யா கிட்டையும் கனியா கடை போய் ஒளிச்சு வச்சாங்க. டே டே தம்பி, யார் பக்கம் ஒளிச்சு வச்சாலும் சரி, இவங்க ரெண்டு பேர் பக்கம் போய் ஒளிச்சு வைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு லைட்டா இருந்துச்சு. பட் திவ்யாவுக்கு வந்து டீ குடிக்கலன்ற காரணத்துக்காக பாவம் அந்த அப்பாவி புள்ள பச்சை புள்ளைய அள வச்சிட்டீங்களாடா எனக்கெல்லாம் ஒரு செகண்ட் தோணுச்சு. ஆனா இன்னொரு பக்கம் போக போக பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு பரவாயில்ல நீ போய் அழுதுகோமா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது டீ, அதாவது பால் பாக்கெட் கொடுக்க மாட்டேன்ற காரணத்துக்காக திவ்யா வந்து அதை ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு அது எப்படி நீங்கள் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மாறி மாறி வந்து திவ்யா வந்து எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. பட் யாருமே கண்டுக்கல. வெளியில வந்து எல்லாரும் ஜாலியாக காத்து வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கூலாக எல்லாரும் உட்காந்து ஹீலிங் பண்ணிட்டு இருந்தாங்க பிக் பாஸோட அவுட்டர் காத்தை வந்து. பட் உள்ள ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு புலம்பிட்டு இருக்கோமே, நம்மளை யாருமே கண்டுக்க மாட்டாங்களன்ற வருத்தம் தான் ரெண்டு பேருக்கும் இருந்துச்சு. அப்படி இருந்து அவங்களோட நடிகர் திலகம் பர்ஃபார்மன்ஸ் வந்து விட்டு வைக்க மாட்டாங்க. நான் தான் அடுத்து சிவாஜி கணேசன் சுத்திட்டு இருந்த ஒரு நபரோட ஆக்டிங்கே மிஞ்சுற அளவுக்கு ரெண்டு பேரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. இதுல என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா திவ்யா வந்து சாண்ட்ரா யூஸ் பண்றாங்கன்னு தெரியாத காரணத்திலேயே சாண்ட்ரா வந்து திவ்யா என்ன பண்ணாலும் நான் அதை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா ஒரு பக்கம் ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சாண்ட்ரா பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே வேற லெவல். அதாவது நீங்க நடிச்ச சீரியல்ல கூட இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணலையே சாண்ட்ரா, இந்த பிக் பாஸ் வீட்டில் இவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்களன்ற மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. ஆக மொத்தம் எஃப்ஜே பால் பாக்கெட் கொடுக்க முடியாத காரணத்தினால பிரஜின் கோவம் வந்துருச்சு. அது எப்படி என் தங்கச்சிக்கு நீங்க பால் பாக்கெட் கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி எஃப்ஜே கிட்ட பேசாம பின்னாடி வந்து பேசிட்டு அவன் யார் யாருக்கு பால் ஊத்த போறான்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டாப்புல. அங்கேயே பிளாஸ்ட் ஆயிருச்சு. நாளைக்கு ஒரு பெரிய பிளாஸ்டான எபிசோடு ரெடி ஆயிக்கோங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல பால் பாக்கெட் கொடுக்க மாட்டேன்றதுனால திவ்யா தனியா பிரைவேட் ரூம்ல போய், அதாவது ட்ரெஸ்ஸிங் சேஞ்ச் பண்ற ரூம்ல போய் எனக்கு மட்டும் பால் பாக்கெட் கொடுக்க மாட்டாங்க, இதே கனியக்காக தலைவலியே மற்றவன் யாருக்கா தலைவலினா எஃப்ஜே பால் பாக்கெட் கொடுத்துருப்பான். இது என்னவோ நியாயமான விஷயம் தான், எஃப்ஜே பண்ணக்கூடிய ஆள் தான். பட் நீங்க பண்ண வேலைக்கு உங்களுக்கு பால் பாக்கெட் ஒரு கேடா அப்படின்ற மாதிரி பிக் பாஸே கேட்டாப்ல. ஆக மொத்தம் பிக் பாஸ் சைட்ல இருந்து ஒரு லெட்டர் ஒன்று வந்துச்சு, தயவுசெய்து இவங்க ரெண்டு பேரையும் தயவுசெய்து இவங்க ரெண்டு பேரையும் ஜெயிலுக்குள்ள வச்சு பூட்டி அனுப்புங்கப்பா, எங்களாலே பார்க்க முடியல கேமரால இருந்துட்டு நீங்களே எப்படி பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் பிக் பாஸோட மைண்ட் வாய்ஸ் லெட்டர் மூலமா கொடுத்தாரு. அதை நீங்க என்ன பிக் பாஸ், நீங்க கண்ணை திறந்து வச்சா மூடு வச்சேன்ற நான் உங்களுக்கு டாஸ்க் கொடுக்குறேன், நீங்க என்ன எனக்கு டாஸ்க் கொடுக்குறீங்கன்ற மாதிரி திவ்யாவும் சாண்ட்ராவும் ஜெயிலுக்குள்ள போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப தைரியமா வந்து நின்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்குள்ள தள்ளுறதுக்காக ஒரு முக்கிய பொறுப்பாளர் ரெண்டு பேரும் அரேஞ்ச் பண்ணார் பிக் பாஸ். அது வேற யாரும் இல்ல, விக்கல் விக்ரமும் எஃப்ஜேவும் தான். அதாவது ஜெயிலுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் வச்சு லாக் பண்ணுங்கன்றதான் பிக் பாஸ் வந்து ஒரு லெட்டர் பேட் மூலமா அனுப்பிச்சாங்க. அரை மணி நேரத்துக்கு ஒருக்க பேஷண்ட்டை பாக்குற நர்ஸ் மாதிரி விக்கல் விக்ரமும் எஃப்ஜேவும் வந்து அடிக்கடி வந்து திவ்யாவையும் சாண்ட்ராவையும் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பட் ரெண்டு பேரும் நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன்ற மாதிரி பத்து மணிக்கு ஆரம்பிச்ச இந்த பிரச்சனை நாலு மணி வரைக்கும் நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன்ற மாதிரி தலையில நின்னாங்க. எஃப்ஜேவும் பால் பாக்கெட் கொடுத்துட்டாப்ல. அப்படி இருந்தும் நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன் தலையில நின்று கடைசியில் நாலு மணிக்கு மேல நாங்கள் ஜெயிலுக்கு போறோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி டைமிங் டியூரேஷனை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. பட் ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போக மாட்டேன் போக மாட்டேன் சொல்லி கடைசியில் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. விக்கல் விக்ரம் வந்து கேட்கறாரு ஜெயிலுக்கு போங்க ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு மாதிரி. சாண்ட்ராவோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, நான் ஏன் ஜெயிலுக்கு போக மாட்டேன்ற கேள்வியை வைங்க, அப்பதான் அதுக்கு பதில் சொல்லுவேன். நீ என்ன நான் ஏன் கேட்கணும், பிக் பாஸ் கேட்டா பதில் சொல்லிக்கோங்க, நான்லாம் கேட்க மாட்டேன்ற மாதிரி எஃப்ஜே விக்கல் விக்ரமும் ரொம்ப பொறுமையின் உச்சத்துல வந்து டீல் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு பக்கம் பார்க்கும்போது எஃப்ஜே தம்பியா இவ்வளவு அமைதியா இருக்காப்புல, விக்கலா இவ்வளவு அமைதியா இருக்காப்புல அப்படின்னு மாதிரி நமக்குலாம் கேட்க தோணுச்சு. பட் அவங்க ரெண்டு பேரும் பொறுமையின் சிகரத்தை கடைபிடிக்கிறாங்க. பட் எனக்கு என்னன்னு தோணுச்சுன்னா எஃப்ஜே பண்ணது தப்பு தான். பால் பாக்கெட் கொடுக்கறதுன்றது ஒருத்தங்க தலைவலி கேட்கறாங்கன்ற காரணத்துக்காக நீங்க பால் பாக்கெட் கொடுத்துருக்கலாம். இதே இந்த இடத்துல வந்து சபரியோ ரம்யாவோ கனியக்காவோ இருந்தா எஃப்ஜே அதே பால் பாக்கெட் எடுத்து கொடுத்துருப்பாப்புல. சாண்ட்ராவும் திவ்யாவும் இருக்கிற காரணத்தினால நான் பால் பாக்கெட் கொடுக்க மாட்டேன்ற ஒரு வாக்குவாதம் பண்ணாப்புல. அதுக்கு ஒரு காரணம், ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் பண்ண பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்றனால எஃப்ஜே பண்ண ஒரு தப்பு.
விக்கல் விக்ரம் ஏற்கனவே வந்து சாண்ட்ராக்கும் திவ்யாவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா டப்புன்னு போய் முன்னாடி நிற்கிறாப்புல. இதுக்கு முன்னாடி பார்வதி கிட்ட தான் சண்டை போட்டுருந்த விக்கல் விக்ரம் இப்போ இவங்க ரெண்டு பேரும் டார்கெட் மாட்டாங்க. அவங்க ஒரு சில இடத்துல வேணும்னு பர்சனலாக பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஆக மொத்தம் இந்த பிரச்சனை நடந்துட்டு இருந்த கேப்ல வந்து நம்ம பிரஜின் அவர்கள் இஷ்டத்துக்கு வாய விட்டாங்க. நடுவில் வியானாக்கும் பிரஜினுக்கும் ஒரு சண்டை ஒன்று போச்சு. நான் ஜெயிலுக்கு போகும்போது மட்டும் என்ன கஷ்டப்பட்டு உள்ள தள்ளிட்டீங்களே, இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போட மாட்டீங்க, என்ன இப்போ மட்டும் என்ன உங்களோட ஃபேவரிசம் காட்டுறீங்களா அப்படின்னு மாதிரி வியானா வந்து பிரஜின் கிட்ட கொந்தளிக்க, அது எப்படி நீ சொல்லலாம், உன் உன்ட்டெல்லாம் பேசுறது எனக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு மாதிரி உன்னெல்லாம் வந்து தள்ளி விட்டுருவான்ற மாதிரி இஷ்டத்துக்கு வாய் விட்டு பேசினாப்புல. அதுக்கு சேதுவன்யா வந்து பயங்கரமா செஞ்சு விட்டாப்புல. அதை பத்தி பேசலாம். அந்த வெள்ளிக்கிழமை எபிசோடு இப்படியே முடிஞ்சு திருப்பி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போலாம்னு சொல்லிட்டு சேதனை காட்டுறாங்க. எங்களுக்கெல்லாம் நெஞ்சு வலியே வர மாதிரி இருக்கு அப்படின்னு மாதிரி எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருந்தோம். எடுத்த உடனே வந்து சேதுபதி என்ன பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு மாதிரி போயிட்டாங்க. எடுத்த உடனே மக்களாகிய கீழே இருக்கிற அந்த ஐம்பது பேர் செட் பண்ண ஆடியன்ஸ் அவங்க கொடுத்த கைத்தட்டல இபி பிலிம் சிட்டியே வந்து அதிர்ந்த மாதிரி ஒரு கைத்தட்டல கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு கைத்தட்டல் எல்லாரும் உள்ள இருக்கிற கண்டஸ்ட்ல என்ன நம்ம என்ன அவ்வளோ நல்லா கேம் ஆடுறோமா, மக்கள் நமக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க, ஓ இந்த வாட்டி இந்த சீசன் நைன் தான் பெஸ்ட் சீசன்ற மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற பதினாறு பேருக்கும் உள்ளுக்குள்ள இருக்கிற பதினாலு பேருக்கும் அவங்க ரொம்ப பெருமையா அவங்களே நினைச்சுக்கிட்டாங்க. ஏன்னா சீசன் நைன் மாதிரி எந்த சீசனும் வராதுன்ற அளவுக்குலாம் பயங்கரமா பார்வதிலாம் இமேஜினேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது செட்டப் பண்ண கைத்தட்டல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மூஞ்சும் ரொம்ப சோகமாச்சு. சரி ஓகே, திவ்யாவும் சாண்ட்ராவும் மட்டும் எந்திரிச்சு நில்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு மாதிரி சேதானம் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாப்ல. எனக்கு வந்து என்ன பிரச்சனை சார், எனக்கு வந்து தலைவலி ஒரு பிரச்சனையா இருந்துச்சு, மற்றபடி நீங்க பேசுறதே ஒரு பக்கம் பிரச்சனையா தான் இருக்குது, பட் அதை எங்களால சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி திவ்யாவும் சாண்ட்ராவும் ஒரு பக்கம் சொல்ல, சாண்ட்ரா என்ன சொன்னாலும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ஜாலியா இருந்தாங்க. அதை பார்த்து விஜய் சேதுபதி என்ன நான் ஒரு ஹோஸ்ட், எனக்கு மரியாதை கொடுக்காம நீ என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்கேமா அப்படின்னு மாதிரி தன்னோட ஃப்ரெண்டோட மனைவியே திட்டுற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்து விஜய் சேதுபதி அண்ணனுக்கு வந்துருச்சு. சேதனா அதை எப்படி ஹேண்டில் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, தம்பி அது வேற இது வேற, பர்சனல் கிட்ட அபிஷியலா கொண்டு வரக்கூடாது, அபிஷியல் விஜய் சேதுபதி வேற பர்சனல் விஜய் சேதுபதி வேற அப்படின்னு சொல்ல, அதுக்கும் சாண்ட்ரா அளவு கடந்து ஒரு சிரிப்பு ஒன்று சிரிச்சிட்டு இருந்தாங்க. சாண்ட்ரா இப்படியே சிரிச்சிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு எரிச்சல் my sorry எரிச்சலா வருது அப்படின்ற மாதிரி சேதனை ஒரு பக்கம் சொல்ல, சாண்ட்ரா அதையும் மீறி சிரிச்சுட்டே இருந்தாங்க. உங்க சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாது, நீ எப்படி இருங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா பார்த்து சொல்ல, ஓகே உங்க ரெண்டு பேருக்கு என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்க, சாண்ட்ரா வந்து நீங்க வந்து என்ன சாண்ட்ரா சொல்றீங்க அப்படின்னு மாதிரி, சார் அது வந்து நான் கூட்டுனேன் பெருக்குனேன் எல்லாமே பண்ணேன், நான் எந்த வேலையும் பண்ணல சார். இல்ல புரியல எனக்கு. இல்ல சார் எல்லா வேலையும் பண்ண ட்ரை பண்ணா அது என்ன என்னால எதுவும் பண்ண முடியல. விக்கல் விக்ரம் வந்து அப்பப்போ வந்து கேட்டுட்டு இருந்தாப்ல. நடுவுல வந்து திவ்யாவுக்கு தலைவலி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அவங்கள நான் டேக் கேர் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க டேக் கேர் பண்றது இருக்கட்டுமா, அவங்கள டேக் கேர் பண்றதுக்கு நாங்க தனியா டாக்டர்லாம் அமைச்சு பயங்கரமா டேக் கேர் பண்ணோம். நீங்க ஏன் அவங்களுக்கு தலைவலி இருக்கு அவங்க பேசினா அவங்க ஜெயிலுக்குள்ள போல, நீங்க ஏன் ஜெயிலுக்குள்ள போல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டாப்ல. அது கடைசி வரைக்கும் சாண்ட்ரா பதிலே சொல்லல. சரி ஒரு பிரேக் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பிரேக் போயிட்டு வந்தாப்ல. அப்பவும் சாண்ட்ரா வந்து பதில் சொல்லல. இதை பார்த்துட்டே இருந்தா உன்னிப்பா பார்த்துட்டு இருந்த பிரஜின் நாலு வாட்டி க்ளோஸ் பண்ணாங்க. பிரஜின் க்ளோஸ் அஞ்சாவது வாட்டி போகும்போது சேதன் தான் காண்டாயிட்டாப்ல. இங்க பாருப்பா தம்பி பிரஜின், உன் ஃப்ரெண்டுலாம் வெளியே வச்சுக்கோ, உள்ள வந்துட்டு என்ன முறைக்கிற வேலைலாம் வச்சுக்காத, அப்புறம் நல்லா இருக்காது அப்படின்னு மாதிரி சொல்ல, பிரஜின் இன்னொரு பக்கம் காண்டா, சார் நான் அப்படிதான் பண்ணுவேன், என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி மிஸ் மேட்சபிளாவே ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு. பிரஜின் தயவு செய்து உட்காரு, உங்ககிட்ட தனியாக பேப்பர் போட்டு ஒரு லிஸ்ட் ஒன்று வச்சிருக்கேன், அதை பற்றி தனியாக பேசலாம் அப்படின்னு மாதிரி சொல்ல, திவ்யா கிட்ட எந்திரிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாப்ல. அதாவது ஏன் வந்து நீங்க இதெல்லாம் பண்றீங்க, ஒண்ணு நீங்க பண்ணுங்க, ஒண்ணு நீட்டா கேம் ஆடணும், இல்லைன்னா பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போகணும், அது என்ன இழுத்தடிச்சிட்டு உட்காந்துருக்கிறீங்க, தலைவலிக்கு ஒரு பிரச்சனைனா டாக்டர் அனுப்பிச்சு வச்சுட்டா மாத்திரையை போட்டீங்க, மாத்திரை போட்டீங்களா? இல்லை சார் காலைல தான் போட்டேன். அப்புறம் எதுக்கு அந்த மாத்திரை? டீ வேணா பால் பாக்கெட் வேணும்னு கேட்டீங்க, எஃப்ஜே கொடுக்கல, அப்புறமா வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஏன் பிக் பாஸ் சொல்லி நீங்க ஜெயிலுக்குள்ள போகல? பிக் பாஸ் பேச்சை மதிக்கவே மாட்டீங்களே. கோயம்பேட்டில் சொல்லி இந்த மதிக்கிற மாதிரி ஏதாவது காய்கறி இருந்தால் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே கொடுக்கணும்ப்பா. பண்ட வண்டியாக கொடுத்தா கூட இவங்க யாருக்குமே அந்த மரியாதைன்றது வரவே வராது அப்படின்னு மாதிரி சேதனை ஒரு பிளாஸ்டா ஒன்று விட்டாப்ல. இதுக்கு நடுவில் வந்து சேதனை ஒரு விஷயம் சொன்னாப்ல திவ்யா பார்த்துட்டு, திவ்யா உள்ள வரும்போது எதனமோ சொன்னீங்களே, டிசிப்ளின் டெக்காரமா அந்த இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பயங்கரமா சொன்னீங்களே, இதெல்லாம் நீங்க உள்ள இருக்கும்போது சொல்லிட்டு போனீங்க, வெளியில் இப்போ நீங்க உள்ள ஒன்று பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத வெளியே வந்து என்கிட்ட பண்ணீங்க, தயவுசெய்து இந்த பக்கம் வழி இல்லாம உங்க வீட்டுக்கு வழி சொல்றன்ற மாதிரி வழி சொல்லி அமுச்சு வச்சிருப்பன்ற மாதிரி அங்க ஒரு தக்க ஒன்று கொடுத்தாப்ல சேதனை. அண்ணன் நீ ஏன் இப்படி பேசுற, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கண்ணே, இப்படியே நீ எல்லா சீசனும் ஹோஸ்ட் பண்ணியிருந்தா உங்களை நாங்கள் வந்து கமல் சாரே மிஞ்சிற அளவுக்கு ஒரு ஹோஸ்ட் ஒன்று கிடச்சிட்டாப்ல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். நீங்கள் பண்ண ஹோஸ்ட்ல அந்த மாதிரி பயங்கரமான ஹோஸ்ட் ஒன்று பண்ணீங்க. திவ்யா கடைசி வரைக்கும் பதில் சொல்லுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு மாதிரி கேள்வியில வந்து ரொம்ப உச்சகட்டத்தில் இருந்தாங்க. நீங்க எப்படியே நின்றுட்டே இருங்க, நான் போயிட்டு சின்ன பிரேக் போயிட்டு தண்ணி குடிச்சு வந்துடுற மாதிரி வந்த கேப்லேயே வந்து திவ்யா வந்து கேட்டாங்க. அதுக்கு நடுவில் வந்து திவ்யா வந்து எல்லார்கிட்டையும் போய் ஐடியா கேட்குறாங்க. நான் என்ன சொல்றது, என்கிட்ட எந்த பதிலும் இல்லை, அவர் பதில் சொல்லு பதில் சொல்லுன்ற பேசாத ஆனால் சொல்லு அப்படின்ற மாதிரி தான் அவர் பண்ணிட்டு இருக்காப்புல. எனக்கு ஒன்றும் புரியல என்ன சொல்றது, நான் விக்கல் வெறுப்பேற்றுறதுக்காக பண்ணேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா கிட்ட சொல்ல, அதை உள்ள இருந்து கேட்ட சேது என்ன வெளியே வந்ததுக்கு அப்புறம் இது நீங்க முதல்ல சொல்லியிருக்கலாம், எதுக்கு என்ன நாக்கத்துல தண்ணி குடிக்க வச்சு இந்த மாதிரிலாம் பண்றீங்க திவ்யா, நல்லதுக்கு இல்லை திவ்யா, இதெல்லாம் பண்ணாதீங்க, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நீங்க நடந்துக்கிற விதம் பிக் பாஸ் சொல்லியும் கேட்காத ஒரு விஷயம் பண்றது இதெல்லாம் நடைமுறைக்கே ஒட்டு வராது. பிக் பாஸ் சொல்றதை கேட்டு தானே கையெழுத்துலாம் போட்டு வந்தீங்க, உள்ள வந்தீங்க, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? வெளியே வந்துட்டு டிசிப்ளினே டெக்காரம்னு சொன்னீங்க, இதுதான் உங்க டிசிப்ளினா, இதுதான் உங்க டெக்காரமான்னு சொல்லி சேதனை திருப்பி திருப்பி திவ்யா ஒரு பிளாஸ்ட் கொடுக்க, திவ்யா கண்ணு கலங்க, உங்க நடிப்புலாம் போதும் திவ்யா, இதுக்கப்புறமா உண்மையா கேம் ஆடுங்க, சாண்ட்ரா பகடக்காயா வச்சு கேம் ஆடாதீங்க, சாண்ட்ரா என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு மாதிரி சேதன் ஒன்று சொல்லிட்டாப்ல. அண்ணன் உன் மனசார தொட்டு சொல்லுனே, சாண்ட்ராக்காக ஒன்றுமே தெரிலன்னு, சாண்ட்ராக்காக எல்லாமே தெரியும், நீ என்னதான் சாண்ட்ரானா சாண்ட்ராக்காவை திட்டுற மாதிரி திட்டி அவங்க ஒரு பத்திரமா ஒரு சேஃப் ஜோனில் ப்ளே பண்ணுறீங்களாண்ணே, அதுதானே என்னால் ஒரு சில இடத்துல அக்செப்ட் பண்ண முடியல சேதானே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அதாவது சாண்ட்ராக்காவை திட்டுற மாதிரி திட்டினாப்புல லைட்டாக வந்து சாண்ட்ரா உங்க நல்லதுக்காக தான் சொல்கிறேன், சாண்ட்ரா உங்களை பகடக்காயை யூஸ் பண்ணுறாங்க, நீங்கள் ஒரு அப்பாவியான பிள்ளை, நீங்கள் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி சாண்ட்ரா வந்து ஒரு பகடக்காயாக விளாடாதீங்க, ஒரு சேஃப் ஜோனில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ராக ஒரு சின்ன அட்வைஸை போட்டு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒன்று பண்ணி விட்டாப்ல. அப்படி ஒரு விஷயம் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருந்த கேப்பில் வந்து நான் இதுக்கு நடுவில் வந்து ஒன்று சொல்லிட்டு இருந்தேன், அதாவது இந்த வீட்டை வந்து க்ளீன் பண்ண படுத்துக்கிட்டே க்ளீன் பண்ணீங்களா, அது ஏன் பரப்பு இல்லை சார் விக்கல வெறுப்பேற்றுறதுக்கு பண்ண, விக்கல வெறுப்பேற்றுறது பண்ணால் அதை உங்கள் வீட்டில் போய் பண்ணுங்க, கவிதையே தெரியுமா கனவு நீ தானடி அப்படின்ற மாதிரி சுற்றிக்கிட்டே க்ளீன் பண்ணுங்க, அது எதுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சேதனை வந்து ஒரு பயங்கரமான தக்க திருப்பி ஒன்று போட்டாப்ல. அண்ணா எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு எக்ஸ்பிரஷன் கொடுக்கும்போது பயங்கரமாக இருந்துச்சு. அதாவது ஒரு விஷயம் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், திவ்யா வந்து சொல்லிட்டு இருக்கும்போது மூக்க உறிஞ்சிட்டு இருந்த கேப்ல அவரும் மூக்க உரிய ஆரம்பிச்சிட்டாப்ல. என்ன என்ன இந்த மாதிரி தான் நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க உள்ள இருந்து உங்களை பெரிய டிவியில் பார்க்கும்போது எனக்கு கடுப்பாகுது, அந்த மாதிரி பண்ணாதீங்க சார். இல்லை சார் எனக்கு உண்மையிலே உடம்பு சரியில்லை சார், ஏன் சார் நீங்களும் இப்படி என்ன ஓட்டுறீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், ஏற்கனவே தலைவலியில் உட்காந்துட்டு இருக்கேன், நீங்கள் பத்தாவது வரைக்கும் இன்னும் எனக்கு கொஞ்சம் தலைவலி ஆக்குறீங்கன்ற மாதிரி திவ்யா ஒரு பக்கம் சொல்ல, நீங்கள் பேசுறது தான் எனக்கு தலைவலியா இருக்குன்ற மாதிரி சேதன் ஒரு பக்கம் சொல்ல, அந்த எக்ஸ்பிரஷனோட திவ்யா வந்து சட்டிலா பண்ணி உட்கார வச்சிட்டாங்க. இதுக்கு நடுவில் ஒரு விஷயம் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், பாரு வந்து நடுவில் நடுவில் ஒரு விஷயம் எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. பாரு உங்க கேம் பிளே என்னன்னு எனக்கு தெரியும், உள்ள இருந்துட்டு நீங்க என்ன மாதிரி கேம் பிளே ஆடுறீங்க மக்களாகி நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதாவது நீங்க வந்து கேமராமேனை ஏமாத்தலாம், ஆனா உள்ள இருக்கிற கேமராவை ஏமாத்த முடியாது அப்படின்ற மாதிரி பாருவை பார்த்து ஒன்று சொல்ல, பாருவோட ரியாக்ஷன்ஸ் ஆக்டிங் வேற லெவல். பாரு அப்படி அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்றீங்களே பாரு, வாட்டர்மெலன் ஸ்டார் நடிப்பு அரக்கன் அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு நடிப்பு அரக்கி மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. உள்ள இருக்கிற இந்த பன்னெண்டு பேருக்கு தான் தெரியல நீங்க என்ன மாதிரி கேம் ஆடுறீங்க, வெளியில இருந்து பாக்குற எங்களுக்கு நல்லா தெரியுது நீ உங்களோட கேம் பிளே. சார் என்ன சார் இப்படி என் கேம் பிளே போட்டு டப்புன்னு உடச்சிட்டீங்க, இப்படி உடைக்காம என்ன நடு சந்தில வச்சா உடைக்கிறது அப்படின்னு மாதிரிலாம் நம்ம கேட்க தோணுச்சு. பாரோட ரியாக்ஷன்ஸ் எக்ஸ்பிரஷன் எல்லாம் பார்க்கும்போது ஐயோ பாரு உங்களோட நடிப்பு திறமைக்கு நான் ஒரு பெரிய நடிகனை மாறலாம் அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுது. உங்க நடிப்பு திறமையை பார்க்கும்போது தான் எனக்கு தோணுச்சு. சேதனை வந்து அது பயங்கரமா உடச்சு விட்டாப்ல. பாருக்கும் அப்பப்போ லைட்டா வந்து புகைச்சல் மூமெண்ட் தான் நிறைய நடந்துட்டு இருந்துச்சு. பாரு நினைச்சு ஃபீல் பண்ணுவோம், அண்ணா நான் பாட்டு செவனேன்னு இருந்தேனே அப்படின்ற மாதிரி சொல்ல, இன்னொரு பக்கம் வந்து பாரு நீங்க என்ன இந்த இந்த டீம்ல என்ன தப்புன்னு நினைக்கிறீங்க அந்த மாப்பு சோப்பு டாஸ்க்ல வந்து சார், அதாவது எங்க டீம்ல இருக்கிற பாசிட்டிவ் பத்தி பேசுறேன், என்னத்த இன்னைக்கு தான் சொல்லியிருக்கேன், அதான் நான் கேட்ட கேள்விக்கு நீங்க வந்து பதிலே சொல்ல மாட்டீங்க, சுத்தி வளைச்சு தான் சொல்லி. ஸோ சார் அப்ப அதுக்காக தான் நீங்க தலையை கீழே போட்டீங்களா? ஆமா ஆமா இதெல்லாம் நல்லா கண்டுபிடிப்பீங்க, கேட்ட கேள்விக்கு மட்டும் சரியா பதில் சொல்ல மாட்டீங்க. ஆமா ஆமா கரெக்டா தான் கேம் ஆடுறீங்க பார்வதி, நீங்க எப்படி சாண்ட்ரா வந்து ஒரு பெரிய பகடக்காயா யூஸ் பண்ணீங்கன்றது சாண்ட்ராக்கு தெரிய மாட்டேங்குது. சாண்ட்ரா புரிஞ்சுக்கோங்க, பார்வதி வந்து உங்களை கொளுத்தி போடுறதுக்காக நிறைய வேலை பண்றாங்க, கொஞ்சம் உஷாரா இருங்கன்ற மாதிரி. சார் என்ன சார் ட்ரெயின் இந்த பக்கம் திருப்பிட்டீங்களே, அவங்க ட்ரெயினை நம்ம பக்கம் திருப்பினா அப்புறம் நமக்கு பிரச்சனை ஆயிரும் சார், நம்மளே ஏதோ இங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் பயங்கரமா கேம் ஆடிட்டு இருக்கோம், நம்மளை வச்சு இவங்க கேம் ஆடினாங்கன்னா அப்புறம் ஒண்ணும் பார்வதி நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், தயவுசெய்து அமைதியா உட்காரு அப்படின்ற மாதிரி பார்வதி பார்த்து சேதான சொல்ல, ஐயோ போதுங்க விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி பார்வதி சொல்லுங்க என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த கேப்ல வந்து சார் இவங்க சாண்ட்ரா பண்ணது அவங்க சாம்பார் டீம்ல பண்ணது அது ஒரு தப்பு தான் சார், சாம்பார் டீம் வந்து அவங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க தெரியுது சார், சாம்பார் டீம் பண்ணது அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சமாளிச்சுட்டே இருந்தாங்க. பார்வதி இப்படியே பேசிட்டு இருப்பீங்க, ஒரு சின்ன பிரேக் போயிட்டு வந்துடுற மாதிரி பிரேக் போயிட்டு வந்துட்டாப்ல. போயிட்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி வந்து பார்வதி கேட்டாங்க, சார் இல்லை சார் கனியாக்காவும் சாண்ட்ராவும் சேர்ந்து ஒன்றா வேலை பார்த்துருந்தா எங்கள் டீம் பயங்கரமாக என்டர்டைன்மெண்ட் பண்ணிருக்கோன்ற மாதிரி பார்வதி கடைசியாக உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து முக்கியமான நாள், இந்த மொமெண்ட்டுக்காக தான் நாங்கள் பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி நாங்கள் எல்லாம் இன்னைக்கான ப்ரோமோ இன்னைக்கான எபிசோட் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சேதனை வந்து ஓகே பிரஜின் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்ல இருந்து ஒரு பேப்பர் எடுத்தா எல்லாரும் ஒரு செகண்ட் ஷாக் ஆயிட்டாங்க, ஐயோ பிரஜின் எவிக் பண்ண போறாங்களா அப்படின்ற மாதிரி. இல்ல இல்ல அவர் தான் பேப்பர் அப்படி சுத்திட்டு இருந்தாரு, அந்த பேப்பர்லேயே நம்ம எழுதிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீம் அதாவது கேம்ல எந்த கிரியேட்டிவிட்டியும் காட்டாம பிரஜின் கேமுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி காமிச்சிங்க பாருங்க Bigg Boss, I appreciate you. ஏன்னா வந்து நீங்க கேம் வைக்கிற டாஸ்க் எல்லாமே மலையாள பிக் பாஸ் தெலுங்கு பிக் பாஸ்ல இருந்து காப்பி அடிச்சுட்டு இருந்த நீங்க இன்னைக்கு பிரஜினுக்கு ஒரு பயங்கரமான பேப்பர் அப்படின்னு நாங்களாம் வந்து கமாண்டில் தெறிக்க விட்டுட்டு இருந்தோம். அதை பார்த்து நீங்கள் ஒரு ஒரு ஐடியா கொடுத்து சேதன கையில் ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்து கொடுத்தீங்க பாருங்க, வேற லெவல். பிக் பாஸ் உங்கள் கிரியேட்டிவிட்டிக்கு நான் பெரிய அடிமையாயிருச்சேன் இன்னிலிருந்து. ஏன்னா வந்து உங்களோட கிரியேட்டிவிட்டி பார்க்கும்போது வேற லெவலான கிரியேட்டிவிட்டி இந்த மாதிரி இருந்துச்சு. சேதனை வந்து எடுத்துட்டு அந்த பேப்பரில் இருக்கிற அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாத்தையும் பயன்படுத்தினாங்க. அதாவது உங்க வீட்டில் இருக்க பொண்டாட்டியை கூட்டுவாங்க, பால் ஊத்துறேன்னு சொன்னீங்க, உங்க அம்மா அப்பா தங்கச்சிக்கெல்லாம் பால் ஊத்துறேன்னு சொன்னீங்க, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள்லாம் சொன்னீங்க. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றீங்க பிரஜின் சார்? நான் பண்ணது தப்பு தான் சார், அதுக்காக நான் இப்படி தான் இதுக்காகலாம் மாற மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது, அது எப்படி நீங்கள் சொல்லலாம், அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி ஒரு மாதிரி கான்வர்சேஷன் ஒரு மாதிரி ஹீட்டடாக போயிட்டு இருந்துச்சு சேதனனுக்கும் பிரஜினுக்கும். எனக்கு என்ன இதை பார்க்கும்போது தோணுச்சுன்னா, இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சாரு சாருன்னு கூப்பிட்டுக்கிறாங்க, இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்றதா ஒரு பெரிய கேள்வியாக இருந்துச்சு. பட் சேதனா பத்தாவது வரைக்கும் வச்சு செஞ்சுட்டாப்ல பிரஜின். பிரஜின் நீங்கள் பண்ணுறது சரியில்லை பிரஜின், என்னதான் நீங்கள் இப்படி ஆயிரம் வார்த்தை சொன்னாலும் ஒரு பக்கம் நீங்கள் சொன்னது எல்லாமே தப்பு, அது நீங்கள் என்ன சாரி கேட்டாலும் அது ஒத்து வராதுன்ற மாதிரி சொல்ல சொல்ல திருப்பி பிரஜின் வந்து நியாயப்படுத்திட்டே இருந்தார். சார் நான் பண்ணது தப்பு தான் சார், நான் ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல அப்படி தான் பேசுவேன், ஏன்னா நீங்கள் யார் யாரோ என்னென்னமோ பேசுகிறாங்க அதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்களா சார், நான் சொல்றது மட்டும் ஏன் கேள்வி கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி பிரஜின் வந்து சேதனட்டே கேள்வி, என்ன சார் உங்களுக்கு கேள்வி கேட்கணும் சொல்லுங்க சார், நான் கேள்வி கேட்குறேன் சார், எல்லாரும் என்ன வந்து கப்புள் கேம் ஆடுறாங்கன்னு சொல்றீங்க, நான் கப்புலா இல்லை நான் இண்டிவிஜுவலாக ஆடிட்டு இருக்கிறேன். அப்போ கூட நாமினேஷன் ப்ராசஸ் வந்து எடுத்து என் பொண்டாட்டி வந்து எனக்கு கொடுக்க வந்தா நான் கூட அப்போ சொன்னேன் நீ வச்சு யூஸ் பண்ணிக்க அப்படின்னு மாதிரி சொன்னேன். இதெல்லாம் பார்க்கும்போது கப்புள் கேமா இல்லை, இதுதான் ஏன் கப்புள் கேம்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். பேசிட்டு இருந்த கேப்ல வந்து எப்பா அந்த சேர் எடுப்பா பிளாஸ்டிக் சேர் அப்படின்ற மாதிரி சொல்ல, பிளாஸ்டிக் சேர்ல வந்து சேதனா ஒரு மாதிரி ஸ்டைலாக உட்காந்தாப்புல. அப்பவுமே தெரிஞ்சு போச்சு பிரஜினோட ரியாக்ஷன்ஸ், என்ன அது என்ன இப்படிலாம் பண்றாரு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது சரிப்பா அந்த பிளாஸ்டிக் சேரை நீயே கொண்டு போப்பான்ற மாதிரி திருப்பி வந்து அந்த ஆர்குமெண்ட் சீக்கிரம் போயிட்டு இருந்துச்சு. இந்த பால் ஊத்துற மேட்டர் தான், அதாவது உங்க அம்மா அப்பாக்கெல்லாம் பால் ஊத்திரும் அப்படின்னு மாதிரி சொல்லல. இதை சொல்லிட்டு இருந்த எஃப்ஜேக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. அதாவது உலகத்துல இருக்கிற எல்லா பி பிபி பேஷண்ட்டையும் மொத்தமா ஒரு பேஷண்ட்டுக்கு வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ப்ரெஷர் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு இருந்து எஃப்ஜேக்கு பக்கத்துல இருந்து பக்கத்துல இருந்து சபரி வந்து சமாதானப்படுத்துறாப்புல. சபரி எஃப்ஜே இது கோவப்படுறதுக்கு மேடை கிடையாது, கொஞ்சம் பொறுமையா. நடுவுல இருந்து விக்கல் விக்ரம் தம்பி இப்பெல்லாம் கோவப்படாதப்பா, பொறுமையா இருப்பா, இப்பெல்லாம் பண்ணா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்ல பிரஜின் வந்து திருப்பி திருப்பி சார் நான் பண்ணது தப்பு தான் சார், ஆனா நான் வந்து அவங்க எப்படி என்ன சார் அப்படின்ற மாதிரி நியாயப்படுத்திட்டே இருந்தாப்புல. டக்குன்னு கோட்டை கழட்டிட்டாப்புல. பிரஜினோட ரியாக்ஷன் தம்பியே இதெல்லாம் நம்ம கிட்டே அப்படின்னு மாதிரி பிரஜின் ரியாக்ஷன் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இல்ல இல்லப்பா ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல நான் கோட்டை கழட்டுன்ற மாதிரி சேதனை உட்காந்து சமாளிச்சிட்டாப்புல. பிரஜின் ஆக மொத்தம் நீங்க பண்ணது தப்பு, இதை நீங்க திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருந்தா இது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் நாளைக்கு சந்திக்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டாப்புல. பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா சேதனை வந்து எல்லாரையும் திட்டினாப்புல, ஓகே அக்செப்டபுளா இருந்துச்சு. ஆனா சாண்ட்ராவை திட்டும் போது மனசுல ஒரு விஷயமோட திட்டினாப்புல, பிரஜினை திட்டும் போது என்னதான் இருந்தாலும் நம்மளோட நண்பன் அவனை கொஞ்சம் இடத்துல சேஃப் கார்டு பண்ணுன்றதுக்காக திட் திட்டினாப்புலன்றது ஒரு சில இடத்துல அப்பட்டமா தெரிஞ்சிச்சு. மக்களாகிய நீங்க சொல்லுங்க அது எப்படி தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு சேதனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்க நடுவில் வந்து எஃப்ஜே வந்து எஃப்ஜே ரொம்ப துள்ள துள்ளுறாரு சார் அப்படின்னு மாதிரி பார்வதி கிட்ட சொல்ல, பார்வதி இதே உங்க இதே வீட்டில் உங்க வீட்டில் இருக்கிற உங்க அம்மாவையோ உங்க தங்கச்சியோ சொல்லியிருந்தா தெரிஞ்சிருக்கும் பார்வதி, இதுக்கெல்லாம் நீங்க வக்காலத்து வாங்கிட்டு வராதீங்க பார்வதி அப்படிங்கிற மாதிரி பார்வதிக்கு அங்கிருந்து ஒரு பெரிய பிளாஸ்ட் ஒன்று விழுந்துச்சு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சேதனை போயிட்டாப்ல. எஃப்ஜேவும் உச்சக்கட்ட கோவத்தில் நடந்து போயிட்டு இருக்காப்புல பார்வதி கிட்ட, இங்க பாரு பார்வதி, நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, இதே உன்னை பார்த்து உங்க வீட்டில் இருக்கிறவங்க பார்த்து சொன்னா தெரியும், என் வீட்டில் இருக்கிறவங்க பார்க்குற சொல்றதுக்கு எனக்கு எந்த பயமும் கிடையாது, சேதனா சொன்னான்ற ஒரே காரணத்துக்கு அமைதியா போறேன். எப்பா நீ அப்பா சேதனா சொல்றதுக்காக அமைதியா போறேன். எனக்கு என்ன டவுட்னா, சேதனை நீங்க இதெல்லாம் கேட்டீங்க, எஃப்ஜே வந்து ஒரு இடத்துல வந்து வெட்டுவேன்னு சொன்னாரு, அதெல்லாம் வந்து நீங்க எதுவுமே கேட்கல அப்படின்னு மாதிரி தான் எனக்கெல்லாம் சொல்ல தோணுச்சு. ஓகே, இதுக்கு தெரியுது இது எந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, எஃப்ஜே வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்றாப்புல தலை தலை ரூமுக்குள்ள போயிட்டு, இல்ல அவர் வந்து எங்க அப்பாவை பத்தி அவ்வளவு பேசுறாரு, முதல்ல தைரியமா இருந்தா எங்க ஏரியால வந்துட்டு ஏய் அப்படின்னு எங்க அப்பா பேரை சொல்ல சொல்லுங்க, அந்த ஏரியா விட்டு தாண்ட மாட்டாரு அப்படின்னு மாதிரி. ஆஹா, வேற லெவல் எஃப்ஜே. அவர் ஒண்ணு பண்ணாருன்னா நீ ஒண்ணு பண்றீங்க, ஊர்ல நீங்க பெரிய ரவுடி தான், ஊர்ல நீங்க பெரிய ஆள் தான், உங்க பெரிய செல்வாக்குலாம் எங்களுக்கு தெரியும் எஃப்ஜே, இது பிக் பாஸ் வீடு அப்படின்னு மாதிரி நமக்குலாம் சொல்ல தோணுச்சு. எஃப்ஜேவும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்லைன்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாப்புல. நடுவில் வந்து சாண்ட்ரா தான் உட்காந்து நான் உன்ட்ட சொன்னேனே சொன்னேனே கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு கேட்கல அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து பிரஜின் கிட்ட வந்து புலம்ப, பிரஜின் வந்து இல்ல இல்ல நான் பண்ணது காரணம் தப்பு தான், ஆனா அவரை வந்து அப்படி பேசக்கூடாதுன்ற மாதிரி சாண்ட்ரா நடுவில் உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கமருதீன் உட்காந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி எபிசோட் அப்படியே அப்ரூட்டா கட் பண்ணிட்டாரு பிக் பாஸ். என்ன நடந்துச்சு இன்னைக்கான எபிசோட, என்ன வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? பிரஜின் இதுக்கப்புறம் எப்படி கேம் ஆட போறாரு, எஃப்ஜேயோட கேம் எப்படி இருக்க போகுது, சாண்ட்ரா எப்படி கேம் ஆட போறாங்க? சாண்ட்ராவோட கேம்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது பயங்கரமா கேம் ஆடுறாங்க, திடீர்னு இந்த வாரம் பார்க்கும்போது என்ன ரொம்ப ஒஸ்டா ஆடுறாங்க பார்வதியோட அப்படின்னு மாதிரி தான் தோணுச்சு. ஓகே, நீங்க சொல்லுங்க இன்னைக்கான எபிசோட என்ன தெளிவா உங்களுக்கு புரிஞ்சுச்சு, என்ன நடந்துச்சுன்றதை மறக்காம கமலான்னு சொல்லிட்டு போங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது, கெமி எவிக்ட் ஆயிட்டாங்கன்றத அன்அஃபிஷியலா நியூஸ் வந்துருச்சு. கெமி ஏன் எவிக்ட் பண்ணீங்கன்னு பலரோட கேள்வியா இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஆளை எடிட் பண்ணணும், அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஆளை எவிக்ட் பண்ணணும், அவங்களே ஏன் பண்ணீங்கன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கும். பட் இந்த கேள்விக்கெல்லாம் வந்து நாளைக்கு வந்து பதில் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்ப்போம். கண்டிப்பாக கிடையாது. கெமி எவிக்ட் ஆயிட்டாங்க. ஸோ நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்குது நாளைக்கான எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you so much for வாட்சிங்.